எந்த நேரமும் படிப்பு படிப்புன்னு சொல்லியிருக்கக்கூடாது. இடையே கிடைக்க வேறு விடயங்கள், இப்போ சில ஆட்கள் சொல்லி நம்ம என்ன தனியாக படிப்புன்னு இருந்தால் தான் அதில் கன்சென்ட்ரேட் பண்ணால் தான் அப்படி ஃபஸ்ட்டாக வரலுமெண்டு. அப்படி இல்லை, எங்களுடைய மைண்டை வந்து நாங்கள் ஒரு சாந்தமாக இதில் வச்சுருந்தோம்டா கட்டாயம் நாங்கள் என்னத்துலேயும் டொப்பாக வரலாம். அப்படின்னா வேறு இதுகள்லையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ணணும். ஏன்னா நான் அப்படி செய்யலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெண்டா இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வரலாம் நாங்கள். மற்றது வந்து இந்த மற்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் படித்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இது சொல்லக்கூடாதான் இருந்தாலும் சிங்கள மொழி மூல மாணவர்களை விட நாங்கள் கொஞ்சம் முந்தலாம். எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வந்து வேறு சிந்தனைகளில் போகிறதால தான் எங்களுக்கு இப்படி வருது. இதெல்லாம் சொல்லக்கூடாதான், இருந்தாலும் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது. மற்றது இதை விட வேறு பேசுகிறது ஒன்றும் இல்லை. ஆனால் கடைசியாக என்ன சொல்கிறேன்டா, இந்த ஓஎல்ல வந்து ரிசல்ட்ஸ் சரியான குறைஞ்ச ஆட்கள் வந்து கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் இது வந்து வாழ்க்கையை தீர்மானிக்கிற பரீட்சை இல்லை, ஏஎல் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிற பரீட்சை. எங்களை சார் மேலே அடிக்கடி சொல்லுவீங்க. அதுக்காண்டி ஓஎலை படிக்காம விடுறாண்டி இல்லை, சில வேலைகளில் தேவைப்படும் அது ஓஎல். அவ ஓஎல்லையும் நீங்கள் சமம் படிக்கணும். அதே போல இதில் ஏஎல்ல ஒரு முழு முழு மனதையும் அதில் ஒருநிலைப்படுத்தி படிக்கணும்.